சொல்லுடா.
அக்கா, நான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கேன், 500 தேவைப்படுது, ஜிபே பண்ணி விடுறியா?
சரி இரு, மாற்றி விடுறேன்.
அக்கா அக்கா.
டே டே டே, நான் இங்கே இருக்கேன்டா, என்னாச்சு?
அக்கா, எனக்கு ஒரு 1000 ரூபா அர்ஜென்ட்டாக காசு தேவைப்படுதுக்கா, போட்டு விடுறியா?
சரி இரு, எடுத்துகிட்டு வரேன். ம் தாடா.
சரிக்கா, நான் கிளம்புடா.
ம் சரிடா.
ஆ.
ஹலோக்கா.
ஆ சொல்கிறான்.
அக்காங்க மாமா.
அக்கா உடம்பு சரியில்லடா, ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்திருக்கேன். ஒரு டாக்டர் பார்த்துட்டு இருக்கா, நான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? எனக்கு ஒரு 1000 ரூபா காசு வேணும். அக்கா வந்து கூப்பிட சொல்லுங்க மாமா.
ம் சரிடா.
அக்கா, எனக்கு ஒரு 1000 ரூபா அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, மாற்றி விட்றியா?
காசெல்லாம் இல்லை.
இங்கே பாரு, இல்லைனா இல்லைன்னு சொல்லு, அதுக்கே மூஞ்சி வச்ச மாதிரி பேசுகிற.
உனக்கு காசு வேணா மட்டும் தான் அக்கா கண்ணு தெரியும்னாடா, வேற எதுக்குமே தெரிய மாட்டேனா? 4 நாளுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி காசு கேட்டல, மாமா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னார்ல, அப்பதான் வந்து பார்க்கல. அடுத்த 2 நாள் கழிச்சாவது வந்து பார்த்துருக்கலாமா இல்லையா? நீ என் மேல பாசமா இருக்கணும்னு தான் நான் எதிர்பார்க்கறேன். போடா.
அக்கா சாரிக்கா, மாமா இருக்கான்றனால தான்க்கா உன்னை கண்டுக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்துட்டேன்.
அதை நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க.
காசுக்காக மட்டும் நான் உன்ட்ட வந்து பேச நினைக்காதக்கா. எனக்கும் உன்னை விட்டா வேறு யாருக்கா இருக்கா?
நீ இருக்கன்றனால தான் உன்னை வந்து காசு கேட்குறேன்.
இனிமேல் நீ ஃபீல் பண்ண நடந்துக்க மாட்டேன்க்கா.
ம்.
சரிடா, சரிவா சாப்பிட்டு போவேன்.